Hi friends, SAHANA farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, ஆடு வளர்ப்பில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய சில அடிப்படையான விஷயங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளாட்டை பற்றின சில நுணுக்கமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஆடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 வருஷம் அதனுடைய ஆயுட்காலம். சில ஆடுங்க சிலர் வந்து 15 வருஷம் வரைக்கும் கூட வச்சு வளர்க்குறது உண்டு. சராசரியாக பார்க்கும்போது ஒரு 10லேருந்து ஒரு 12 ஆண்டுகள் அதனுடைய ஆயுட்காலம். பொதுவாக வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய கர்ப்ப காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கிட்டத்தட்ட 150 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் தான் அதனுடைய கர்ப்ப காலம். அதே போல் அது வந்து கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு 145லேருந்து 148 நாளுக்குள்ளே அதுங்க வந்து குட்டி போட்டுரும். உங்களுக்கு வந்து 148 நாள் வந்து சராசரியாக அதனுடைய கர்ப்பகாலம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆடு சராசரியாக வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் 2லேருந்து 3 குட்டி வரைக்கும் சராசரியாக போடக்கூடிய இதுதான் வெள்ளாட்டோட குணாதிசயம். அதே இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய வயதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதனுடைய பற்களை வச்சு தான் நம்ம கண்காணிக்க முடியும். ஒரு வளர்ந்த ஆட்டுக்கு வந்து அதனுடைய தலைச்ச ஈத்தில் வந்து 2 பற்கள் விழும். அதாவது கிட்டத்தட்ட 2 பற்கள் விழுதது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14லேருந்து ஒரு 15 மாத வயசில் தான் அதற்கு 2 பற்கள் விழும். அதை வச்சு தான் ஆட்டோட வயதை கணிப்பாங்க. 2 பல் ஃபஸ்ட்டு ஈத்து, ரெண்டாவது ஈத்துனா 4 பல், திரும்ப மூணாவது ஈத்துனா 6 பல், நாலாவது ஈத்துனா 8 பல். திரும்ப அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கடமுளப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது 5 ஈத்துக்கு மேலே பல்லுகள் வந்து பல் சேர்ந்து பல் தேய்மானம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பண்ணை வளர்ப்புக்கு வச்சுருக்கும் போது சராசரியாக நம்மகிட்ட பிறந்த ஆடாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு 10 ஈத்துக்கு நம்ம ஒரு ஆட்டை பண்ணை வளர்ப்புக்காக ஒரு 10 ஈத்துக்கு நம்ம வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு 2 முறை குட்டி போடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது அந்தளவுக்கு சாத்தியமானு கேட்டிங்கன்னா பண்ணை வளர்ப்புக்கு வந்து அது கண்டிப்பாக சாத்தியப்படாது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வருடத்திற்கு 3 ஈத்து, அதான் கணக்கு. அப்படி கணக்கு பண்ணும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஈத்துக்கும் அடுத்த ஈத்துக்கும் உள்ள கேப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 மாதம் வரும். அதாவது ஒரு ஆடு 150 நாள் சினையாக கர்ப்ப காலத்தில் இருந்து திரும்ப ஒரு 2 மாதம் 60 நாள் வந்து அது குட்டியை வந்து பால் கொடுத்து பராமரித்து திரும்ப அதுக்கப்புறம் ஒரு 15லேருந்து ஒரு 18 நாளில் திரும்ப அது பருவத்துக்கு வரும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா எப்படி பார்த்தாலும் 8 மாதம் கணக்கு வந்துடும். ஆனால் இருக்குது, வருஷத்துக்கு 2 ஈத்து ஈன்ற ஆடுகள் இருக்குது. அதை வந்து குட்டிகளை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது நமக்கு வந்து 2 வருஷத்துக்கு 3 ஈத்து தான் நம்ம பண்ணை வளர்ப்புக்கு சிறந்ததாக இருக்கும். அதுதான் ஆட்டோட ஆரோக்கியத்துக்கும் அது சரியாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பொறுத்த மட்டும் இனப்பெருக்கத்திற்கு நாம் ஆடுகளுக்கு வந்து கிடாக்கள் பயன்படுத்தோம்னா குறைஞ்சபட்சம் 2லிருந்து 4 பல்லு போட்ட கிடாக்களை வந்து பயன்படுத்தினா அதன் மூலமாக பிறக்கக்கூடிய குட்டிகளுடைய அதனுடைய ஆரோக்கியம் மற்றும் அதனுடைய எடை அதனுடைய எல்லாமே தெளிவாக இருக்கும். அதனால் நம்ம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கிடாக்கள் வந்து குறைஞ்சபட்சம் 2லிருந்து 4 பற்கள் உள்ள தரமான கிடாக்களை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆடு சராசரியாக ஒரு நாளைக்கு 3லிருந்து 5 கிலோ அளவுக்கான பசுந்தீவனத்தை சாப்பிடும். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணீர் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 3லிருந்து 5 லிட்ரு அளவுக்கு ஒரு ஆட்டுக்கான தண்ணீர் தேவையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் அதற்கு 3 வகையான பசுந்தீவனங்கள் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அது என்னெல்லாம்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்களில் வந்து புரதச்சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து, நார்ச்சத்து, இது போன்ற சத்துக்கள் அடங்கிய தீவனமாக இருக்கணும். அதில் போக பசுந்தீவன வகைகளில் 3 வகையான தீவனங்கள் இருக்குது. அது என்னெல்லாம்னு பார்த்திங்கன்னா ஒன்று புல்வகை தீவனங்கள், மற்றொன்று மர வகை தீவனங்கள், அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பயிர் வகை தீவனங்கள். அந்த அடிப்படையில் நம்ம இந்த 3 வகையான தீவனங்களையும் ஈக்குவலாக ஒரு நாளைக்கு நம்ம கணக்கு பண்ணி கொடுக்கணும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம சொந்தமாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கர் நிலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆடு வளர்ப்பு பக்கம் வரணும். ஏன்னா ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் அதற்கு போதுமான தீவனம் நாம் உற்பத்தி பண்ணால் தான் செலவு இல்லாமல் நம்ம ஆடுகளை வளர்க்க முடியும். அதற்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா அடர் தீவன வகைகளில் பொதுவாக ஆடுகளுக்கு கோதுமை தவிடு, அதற்கப்புறமா தேங்காய் புண்ணாக்கு, அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா உளுந்து அல்லது துவரங்குருணை, இந்த மூணையும் சரியான ரேஷியோவில் கொடுத்தோம்னாலே ஆடுகளுடைய ஆரோக்கியத்துக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆடு வளர்ப்பில் வருமானம்னு பார்த்தோம்னா இது வந்து தின வருமானமோ அல்லது மாத வருமானமோ நமக்கு கிடைக்காது. இது வருமானம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வருட வருமானமாக தான் இருக்கும். நம்ம வருடத்துக்கு ஒரு முறை தான் விற்பனை பண்ண முடியும்.
இதன் தொடர்ச்சி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.